ஸோ ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு சோப் வந்து ஸ்வெட் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் பர்சனலி நிறைய பேர் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இஷ்யூ வந்துட்டு நீங்கள் இது பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அண்ட் கஸ்டமராக இருக்கட்டும், நீங்கள் சோப்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னா அது வந்து ஸ்வெட் ஆகிட்டு இருக்கும். லைக் இது வந்து இந்த சீசனில் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து இது இந்த மாதிரி ஆயிட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அது ஏன் அப்படின்றதுக்கும் அண்ட் அதோட சொல்யூஷன் அப்படி ஆச்சுன்னா அது என்ன அப்படின்றது. ஸோ இது வந்துட்டு டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோவில் வந்துட்டு சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வீடியோவை பாதி வரைக்கும் பார்த்துட்டு அண்ட் அது ஃபுல்லாக பார்க்காம அண்டு நம்பர் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது நான் இங்கே எதை என்ன சொல்லியிருக்கனோ அதே தான் சொல்லுவேன். ஸோ உங்களோட டைம் வந்துட்டு வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் என்னோடய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ நான் சம்டைம்ஸ் கிளாஸில் இருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துருங்க, ஓகேங்களா? ஸோ அதர்வைஸ் இதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஏன் இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுது அப்படின்றத நான் வந்துட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி, நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப்பு இதில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுமா அப்படின்னா கிடையாது. கிளிசரின் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே அந்த சோப்ஸ்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வெட் ஆகும். ஸோ அப்போ ரெண்டு சோப்ஸ், ஒன்று கோல்ட் ப்ராசஸ் சோப், இன்னொன்று melt and pour soaps. So melt and pour சோப்ஸ்லேயும் sweat ஆகும். ஸோ அதுலேயும் வந்துட்டு நம்மளுக்கு கிளிசரின்ஸ் வந்து இருக்கிறதுனால ஸ்வெட் ஆகும். பட் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் நிறைய பேருக்கு இந்த சர்க்குலேஷனை இன்னும் தெரியாமல் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் வந்து செய்கிறீங்க. ஸோ நான் கோல்ட் ப்ராசஸ் கிளிசரினோட ரியாக்ஷன் தான் அப்படின்ற மாதிரி நான் சிம்பிளாக சொல்லியிருந்தேன் நிறைய பேருக்கு. ஸோ நான் நிறைய பேர் என்ன வந்து கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களுக்கு கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்ய தெரியுமா தெரியாதா, கிளிசரின் எப்படி ஆட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அண்ட் அது போக இந்த சர்க்குலேஷனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இதை சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம லை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்போம். அதாவது வாட்டர் அண்ட் காஸ்டிக் சோடா இந்த ரெண்டையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம். ஆயில்ஸும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இந்த லை சொல்யூஷனை இந்த ஆயிலில் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பேட்டர் உருவாகும். ஸோ அந்த பேட்டரில் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே ஆயில்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஒரு திக் பேட்டர் ஆகும்போது அந்த ஆயில்ஸில் இருக்கக்கூடிய நேச்சுரல் ஆயில்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே சாப்பானிஃபிகேஷன் நடந்து அது கிளிசரினாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இவ்வளோ தான். ஆயில்ஸில் இருக்கிறது சோப்பாக கன்வெர்ட் ஆகும்போது அது நேச்சுரல் கிளிசரினாக வந்துட்டு மாறுது. ஸோ நம்ம கிளிசரினை ராவாக ஆட் பண்ணலனாலும் அங்கே கிளிசரின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த சாப்பானிஃபிகேஷன் நடக்கிறப்போ, ஸோ அதுதான் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயும் கிளிசரின் ரியாக்ஷன் அப்படின்றது. ஸோ மெல்ட் அண்ட் போர் சோப்ஸ்லேயும் கிளிசரின் இருக்கும், கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயும் கிளிசரின் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஓகே, நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், கிளிசரின் ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளோட ஸ்கின்னுக்கு. ஆனால் அது அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப ட்ரை ஆக்கி விட்டுரும். ஸ்கின்னு ரொம்ப ட்ரை ஆகிட்டே இருக்குதுன்னா சீக்கிரமாக ஃபேஸ் வந்துட்டு ஏஜினிங் ஆன மாதிரி இருக்கும். 25னா ஒரு 30 அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கோல்ட் ப்ராசஸ் சோப் ரொம்ப நேச்சுரலாகவே இருந்தாலும் அந்த சோப்ஸில் அளவுக்கு அதிகமாக கிளிசரின் இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்கின் ட்ரை அண்டு ப்ரீமெச்சூர் ஏஜ்னிங்காக ஆயிரும். ஸோ இதுதான் இது. இப்போ உங்களுக்கு கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லையும் கிளிசரின் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். Okay fine. இப்போது எதனால் இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுது? இது இந்த மாதிரி ரெய்னி சீசனில் மட்டும்தான் ஸ்வெட் ஆகுமா அப்படின்னா கிடையாது. ஸோ மொத்தம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நான் அதை என்ன சொல்ல, ஃபஸ்ட்டு வந்துட்டு கிளைமேட் அண்ட் டெம்பரேச்சர் மாறும்போது, சரிங்களா? ஸோ கிளைமேட் மாறும்போதும் இந்த மாதிரி நடக்கும். ஒன் ஆஃப் the ஒரு ரீசன் தான் இந்த ரெய்னி சீசன்றது. ஸோ ரெய்னி சீசனில் தான் இதுவாகுமா அப்படின்லாம் கிடையாது. சிலவங்களோட அந்த ரூம் டெம்பரேச்சர் அது பொறுத்துமே வந்துட்டு மாறும். ஸோ ரெய்னி சீசன்லேயும் இந்த மாதிரி ஸ்வெட் ஆகும். அண்ட் டெம்பரேச்சர் வந்துட்டு இப்போ நீங்கள் செய்யும்போது ஒரு டெம்பரேச்சரில் இருக்குது, ரெய்னி டைமில் இன்னொரு டெம்பரேச்சரில் இருக்கும், கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் வேரி ஆகும்போதும் இந்த மாதிரி ஸ்வெட் ஆகும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட ஆயில், சோப் செய்கிறதுல ஆயில்ஸ் சூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஆயில்ஸில் நீங்கள் வந்துட்டு ஹார்ட் ஆயில், சாஃப்ட் ஆயில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த பேசிக்கான விஷயமே தெரியாமல் கப்பு மெஷர்மெண்ட்டில் வீடியோஸ் பார்த்து இந்த மாதிரி செய்கிறீங்க. ஸோ நிறைய டெப்த்தில் இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் உங்களோட இந்த சோப் மேக்கிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஆயில்ஸுக்கு பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி, பேசிக்கே தெரியாமல் நீங்கள் கப் மெஷர்மெண்ட்லேயோ இல்லை வீடியோஸ் பார்த்துட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ப்ராப்பராக கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப பெட்டர், லாஸ் ஆகாமல் இருக்கும். இது என்னோடய சஜஷன். ஸோ என்னென்னா அந்த கிளிசரின் அப்படின்றது வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதாவது என்ன சொல்ல வந்தேன்னா, சாஃப்ட் ஆயில் ஹார்ட் ஆயில்னு இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் ஹார்ட் ஆயிலில் ரொம்ப கம்மியாகவும் ஆட் பண்ணி சாஃப்ட் ஆயிலில் ரொம்ப அதிகமாகவும் ஆட் பண்ணாலும் இந்த மாதிரி ஸ்வெட் ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன். ஸோ ஏன் வந்துட்டு இந்த மாதிரி இதுவாகுதுன்றது கிளிசரினோட ஒரு ரியாக்ஷன். ஆக்சுவலி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போது சோப்ஸில் கிளிசரின் அப்படின்றது இருக்குது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸோ கிளிசரின்றது என்னென்னா ஒரு நேச்சுரல் ஹியூமக்டன்ட், அதாவது ஈரப்பதமாக வச்சுக்கிறது. அதோட மெயின் ஒர்க்கே என்னென்னா, அது நம்ம இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம், ஃபேஸில் இது பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபேஸையும் ஈரமாக வச்சுக்கும். அட் the same time நம்மளோட சுற்று சூழலில் காற்று இந்த இதில் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய ஈரத்தையும் தக்க வச்சுக்கிற ஒரு ஒர்க், ஒரு இதை பண்ணுறது வந்து இந்த ஹியூமக்டன்ட் லைக் கிளிசரின். ஸோ இப்படி இருக்கும்போது நார்மலாக ஒரு சம்மர் டைமில் இல்லை ஒரு டெம்பரேச்சரில் இருக்கிற டைமில் நீங்கள் வந்து சோப் செஞ்சுருப்பீங்க. ஸோ அந்த சோப்பை செஞ்சு நீங்கள் அப்படியே க்யூரிங் டைமில் வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி க்யூரிங் டைமில் வச்சுட்டு இருக்கும்போது சடனாக கிளைமேட் மாறுறப்போ, ஸோ சம்மர் டைமில் காற்று கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும், டெம்பரேச்சருமே ஓரளவு ஒரு மாதிரி ஹீட்டில் இருக்குன்னு வைங்களேன். இங்கே சடனாக கிளைமேட் மாறும்போது இந்த இடத்துல ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. இந்த சம்மரு அப்புறம் வந்துட்டு வின்டர் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு பிளேஸை பொறுத்து மாறும். சில இடத்துல இப்போ கேரளா, நாகர்கோயில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட ஏரியாஸில் கொஞ்சம் எப்பயுமே வந்துட்டு கொஞ்சம் சில்னஸ் அந்த மாதிரி இருக்கும். ஏரியாஸை பொறுத்து மாறும். ஸோ அந்த மாதிரி ரெய்னி சீசனில் மட்டும் இந்த மாதிரி ஆகாது. எங்கெங்கே நீங்கள் ஏரியாஸ் இருப்பீங்க இல்லையா, அந்த டெம்பரேச்சரை பொறுத்துமே உங்களுக்கு இந்த ஸ்வெட் ஆகிற ப்ராப்ளம் வரும். ஸோ நிறைய பேர் இந்த எரர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடலான்னு தான். ஸோ ரெய்னி சீசனில் மட்டும் இல்லை, உங்களோட ஏரியா நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை பொறுத்து இந்த ஸ்வெட் ஆகுறதுன்றது இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி அந்த அதான் ஸோ அந்த கிளிசரின்றது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த இதுலேருந்தும் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். ஸோ சம்மர் டைம்லேருந்து ரெய்னி சீசனுக்கோ இல்லை ஒரு ஒரு அந்த டெம்பரேச்சர், அதாவது ஈரப்பதம், காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையும் இதை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அந்த சோப்பில் இருக்கக்கூடிய கிளிசரின் சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தையும் அப்சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி வெளியே ஒரு வியர்வை மாதிரி ஒரு ஸ்வெட்டிங் அந்த மாதிரி ஆகும். ஸோ இதுதான் நேச்சுரல் ப்ராசஸ், ஓகேங்களா? இது இப்படி தான், இதனால தான் ஸ்வெட் ஆகுது. ஓகே, இது ஸ்வெட் ஆகுது, இதனால் ஏதாவது சைடு எஃபெக்டாக கெட்டு போயிருமா சீக்கிரம், ஸோ இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி நடக்கிறதுன்றது வெரி காமன், ரொம்ப ரொம்ப காமன். உங்களோட சோப்ஸில் இந்த மாதிரி நடக்கலைனா தான் நீங்கள் வந்துட்டு ஒரி பண்ணணும். நம்ம சோப்ஸில் கிளிசரினே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஆயில்ஸ் எல்லாமே ஃபேக் ஆயில்ஸ், அந்த மாதிரி நீங்கள் ஒரி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுதுன்னா that's good, உங்களோட சோப் வந்து ரொம்ப நல்ல சோப்பாக நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஆனால் இந்த மாதிரி ஓவராக ஸ்வெட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே வச்சுட்டு அந்த ஸ்வெட்டு கூடயே அப்படியே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சோப்ஸ் வந்து சீக்கிரமாக ஃபங்கஸ், அந்த ஈரப்பதம் மேலாப்பில் இருக்கிறதுனால ஈரப்பதமாக இருக்கும்போது சோப்ஸ் மேலே ஃபங்கஸ் வர சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரே ஒரு ட்ராபேக் தானே தவிர நீங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது உங்களோட சோப் மேலே இந்த மாதிரி வெட் ஆகுது, ஸ்வெட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட தேவையே இல்லை, பேனிக்காக தேவையே இல்லை, சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இதனால் எப்படி நம்ம சோப் செய்யும்போது அந்த மேலே வந்து ஒயிட் லேயர் இருக்கும், இதனால் நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, அது எவாப்ரேட் ஆகும்போது நடக்கிற ஒரு நார்மலான ஒரு விஷயம். ஸோ இது ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையோ அதே மாதிரி நம்ம சோப்ஸில் இந்த மாதிரி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சோப்ஸில் ஸ்வெட் ஆகுது அப்படின்னா that's good. அது உங்களோட ஸ்கின்னை எதுவுமே பண்ணாது, உங்கள் ஸ்கின்னுக்கு அது எதுவுமே பண்ணாது. இப்போது நீங்கள் மேனுஃபேக்சராக இருக்கீங்க அப்படின்னா ஓகே, அது ஸ்வெட் ஆயிடுச்சு, நான் அதை அப்படியே கஸ்டமருக்கு வந்து கொடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் ப்ரெசன்டேஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கிறத நான் அப்படியே கொடுக்க முடியாது. சில பேர் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு நான் இந்த மாதிரி 1/2 an hour உட்காந்து விளக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னாலோ, இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஒரு பேட்ச் ஆஃப் சோப்ஸ் வந்து பண்ணியிருப்பீங்க, அந்த சோப்ஸ் வந்து இந்த மாதிரி ஆயிருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இது நேச்சுரல் தான், ஆனால் நீங்கள் ரொம்ப பல்காக செஞ்சு வரும்போது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சோப்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா டிஷ்யூ பேப்பரோ இல்லை வந்துட்டு க்யூரிங் ஆன சோப்பு அப்படியே ஓப்பன் ஏரியாலே வச்சுட்டு இல்லாமல் டபுள் ரேப் போட்டுக்கோங்க, பேக் பண்ணிடுங்க. அதை சில பேர் வந்து க்யூரிங் டைம்லேயே அப்படியே வச்சுருப்பாங்க, ஆர்டர் வர வர பேக் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் க்யூரிங் டைம் விட்டதுக்கப்புறம் பிஹெச் டெஸ்ட்லாம் எடுத்து ஓரளவு முடிஞ்சதுக்கப்புறம் க்யூரிங் டைம் ஆகலை அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. ஸோ க்யூரிங் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நல்லா டபுள் ரேப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்துட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்வெட் ஆகிறத கம்மி பண்ணலாம், ஆர் வராமலும் ப்ரிவென்ட் பண்ணலாம். அண்ட் செகண்ட் திங், இந்த மாதிரி ஸ்வெட் ஆகிருக்குது அப்படின்னா அந்த டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு கிளாத்தோ அதை வச்சு மேலே நல்லா தொடச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை வந்து ஃபேன் காற்று கீழே அப்படியே வச்சுட்டு ஏர் டைட்டான பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வர வர நீங்கள் கொடுக்கலாம். இல்லை இந்த சம்மர் டைம்லேயே எனக்கு ஆர்டர் வந்து இருக்குது அப்படின்னா ரொம்ப சில்னஸாக இல்லாமல் நல்ல ஒரு பாக்ஸ்குள்ளாடியோ இல்லை ஒரு என்ன சொல்கிறது நம்ம இந்த டப்பாஸ்லாம் இருக்கும்ல, பிளாஸ்டிக் டப்பா இல்லை சிலிக்கான் டப்பா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாக்ஸஸ்குள்ளே டப்பா அந்த மாதிரி கண்டெய்னருக்குள்ளே நீங்கள் உள்ளே போட்டு நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது அதோட டெம்பரேச்சர் கொஞ்சம் மெயின்டைன் ஆகும்போது இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுறதை நீங்கள் வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். அண்ட் மெயின் திங் வந்து நீங்கள் சோப் செய்வீங்க இல்லையா, சம்மர் டைம்லேயுமே இந்த மாதிரி ஸ்வெட் ஆகும் சிலர். ஸோ அது எதுக்குன்னா உங்களோட சோப்ஸில் அளவுக்கு அதிகமான கிளிசரின் இருக்கிறப்போ இந்த மாதிரி ஸ்வெட் ஆகும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட சோப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சாஃப்ட் ஆயில்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சாஃப்ட் ஆயிலுமே ஸ்கின்னுக்கு நல்லா மாய்ஸ்சர் கொடுக்குறது தானே அப்படின்ட்டு நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாகலாம் ஆட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது உங்களோட சோப் வந்து ஒரு மாதிரி குளு குளுன்னு ஆகுறதோ இல்லை சீக்கிரம் கரையிறது, ப்ளஸ் இந்த மாதிரி வெட் ஆகுற ஒரு வியர்வை மாதிரி வரக்கூடிய தன்மையும் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் சாஃப்ட் ஆயில இவ்வளோ பர்சன்டேஜ்னு இருக்குது, அந்த விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதோட அளவு அதே அளவில் வைக்கணும். இல்லை அதை விட கம்மியாக இந்த வின்டர் டைம் ரெய்னி டைம்லலாம் நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது இதுவாகும். அண்ட் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணுவீங்க இல்லையா சோப்ஸு, ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்பையும் இந்த டைமில் நீங்கள் வந்து அது கம்ப்ளீட்லி வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்வெட் ஆகுறதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம், இது ரொம்ப நார்மல், இதனால் ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. அண்ட் இதுக்கு நீங்கள் வந்துட்டு ஏர் டைட்டான கண்டெய்னரில் இது பண்ணிக்கிட வேண்டியதான். அண்ட் அந்த சாஃப்ட் ஆயில் ஹார்ட் ஆயில் இதை கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இதனால் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிற ஃபார்முலாவே தப்பு. அண்ட் நீங்கள் கஸ்டமராக இருக்கிறீங்கன்னா நீங்கள் வாங்கியிருக்கிறவங்களே தப்பாக செஞ்சுருக்காங்க இல்லை கெட்டுப்போன சோப்ஸ் தந்திருக்காங்க அப்படின்றது கிடையாது. அண்ட் நீங்கள் செஞ்சுருக்கிற சோப்புமே இந்த மாதிரி இருக்குன்னா ரொம்ப ஒரி பண்ணிக்க வேணாம். ரொம்ப பேனிக் ஆகிக்கிட்டு நீங்கள் கற்றுக்கிட்டவங்ககிட்ட போயிட்டு பிளா பிளான்னு நீங்கள் சொல்லி கொடுத்தது தானே இது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு யோசிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப நார்மல். இப்போ நான் என்னோடய சோப் செஞ்சுருக்கேன்னா என்னோடய சோப்ஸும் இந்த மாதிரி ஆகும். இது ரொம்ப ரொம்ப நார்மல். கோல்ட் ப்ராசஸோட மகிமைன்றது சீக்கிரமாக கரையக்கூடியது.
அண்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்வெட் ஆகும் இல்லையா இது. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன இது பண்ணாலும் இது பண்ண முடியாது. அதான் அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும்போது இது பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, முக்கியமாக ஸ்கின்னுக்கு இதனால் ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி. நோ நோ நோ, இயற்கையாகவே நடக்கக்கூடியது. ஸோ இயற்கையாக நடக்கக்கூடியதுனால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமே வராது. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you so much.